கல்வி அமைச்சின் கீழுள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களும் மாணவர்களை புகைப்படம் அல்லது வீடியோ எடுப்பதற்கும் அவர்களின் குரலை பதிவு செய்வதற்கும் முன் பெற்றோர்களின் அனுமதியை கட்டாயமாக பெற்றாக வேண்டும். பதிவு செய்தவற்றை சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்வதற்கும் பெற்றோர்களின் அனுமதி அவசியம் என கல்வி அமைச்சர் ஃபாட்லீனா சிடேக் தெரிவித்திருக்கிறார். அந்த விஷயத்தில் அமைச்சர் கண்டிப்புடன் செயல்படும். மாணவர்களின் பாதுகாப்பை உட்படுத்தி இருப்பதால் அதில் அனுசரணை போக்கு என்ற பேச்சுக்கு இடமில்லை என அவர் கூறினார். பள்ளிகளில் பாலியல் தொந்தரவு விஷயங்களை கையாளவும் மாணவர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கவும் கல்வி அமைச்சு ஏற்கனவே உரிய வழிகாட்டி கோட்பாடுகளை வரைந்து செயல்படுத்தி வருவதாக ஃபட்லினா கூறினார். மாணவர்களை உட்படுத்தி சமூக ஊடக உள்ளடக்கங்களை தயாரிக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட விதிமுறைகள் ஆசிரியர்களுக்கும் பொருந்தும் என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் முன்னதாக கூறியிருந்தார். சமூக ஊடகம் உள்ளிட்ட தயாரிப்பில் ஈராயிரத்து ஒன்று சிறார் சட்டத்தை ஆசிரியர்களும் பின்பற்றுவதை கல்வி அமைச்சு உறுதி செய்ய வேண்டும் என ஃபாமி வலியுறுத்தியிருந்தார். சட்டவிரோத மோட்டார் பந்தயங்களுக்காக மாற்றி அமைக்கப்பட்ட வாகனங்களை கண்டால் பொதுமக்கள் அவற்றை படம் பிடித்து சமூக ஊடகங்களில் வைரலாக்க வேண்டும். சட்டவிரோத மோட்டார் பந்தயங்களையும் மட் ரம்பிட் போன்ற சாலை அடாவடி கும்பல்களையும் முறியடிக்க அது அவசியம் என கெடா போலீஸ் தலைவர் ஃபிசோல் சாலே கூறியிருக்கின்றார். இந்த மட் ரம்பிட் கலாச்சாரம் நெடுங்காலமாக தொடர்கிறது. அதனை துடைத்தொழிக்க வேண்டும் என்றால் பொதுமக்கள் உட்பட அனைவரின் பங்களிப்பும் தேவை என அவர் கூறினார். எனவே சட்டத்திற்கு புறம்பாக மாற்றி அமைக்கப்பட்ட கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், சைக்கிள்கள் போன்றவற்றை கண்டால் உடனடியாக படம் எடுத்து வைரலாக்குமாறு கெடா மாநில மக்களை தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் கூறினார். தயார் சொத்தோங் பயன்பாடு, பிரேக்கை அகற்றி விடுவது, வேகமான இரைச்சலை எழுப்புவதற்காக கபியூரேட்டரை தரம் உயர்த்துவது என சாலைகளில் அவர்களின் அட்டகாசம் தாங்கவில்லை. நீங்கள் படம் எடுத்தோ அல்லது வீடியோ எடுத்தோ வைரலாக்குங்கள். வீடு வரை தேடிச் சென்றாவது அவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என ஃபிசோல் தெரிவித்துள்ளார். சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்து சட்டவிரோதமாக இங்கு வேலை செய்வதை வெளிநாட்டவர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் சிறப்பு பாதை வழியாக கொண்டு செல்லும் நடவடிக்கைக்கு முக்கிய காரணமாகும். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி அந்த கும்பலின் அந்த புதிய யுக்தியை கண்டறிந்திருக்கிறது. அந்த கும்பல் கடமை தவறும் அல்லது விலை போகும் அமலாக்க அதிகாரிகளுக்கு கவுண்டர் செட்டிங் முறையில் குறிப்பிட்ட பணத்தை லஞ்சமாக கொடுத்து விடுகிறது.
இதனாலேயே ஏராளமான வெளிநாட்டவர்கள் இங்கு அனுமதிக்கப்பட்டதை விட அதிக காலம் தங்கி இருப்பது, முறையான பெர்மிட் இல்லாமல் வேலை செய்வது, கருப்பு பட்டியலிடப்படுவதை தவிர்க்க ஓடி ஒளிவது போன்ற குற்றங்களை புரிவதாக எம்ஏசிசி கூறுகிறது. குறிப்பாக வங்காளதேசிகள், நேபாளிகள், மியான்மர் நாட்டவர்களே அதிகளவில் இந்த சுற்றுலா விசாவை தவறாக பயன்படுத்துகின்றனர். அவர்களிடம் தலைக்கு ஆறாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் ரிங்கிட் வரை கட்டணமாக விதித்து அக்கும்பல் பணம் ஈட்டுவதும் தெரிய வந்திருக்கிறது. கடந்த மே இருபத்தி எட்டாம் திகதி கோலாலம்பூர் பண்டார் மக்கோத்தா டெராஸில் பதினேழு மாத குழந்தையின் தலைமுடியை இழுத்து மூக்கை அழுத்தி வலுக்கட்டாயமாக உணவளித்த குற்றத்திற்காக முன்னாள் குழந்தை பராமரிப்பாளர் இன்று காஜாங் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். இருபத்தி நான்கு வயதான அந்த முன்னாள் குழந்தை பராமரிப்பாளருக்கு நீதிமன்றம் இன்று தொடங்கி பதினான்கு மாதங்களுக்கு சிறை தண்டனை விதித்தது. சிறை தண்டனை முடித்த பிறகு நூற்று இருபது மணி நேரம் சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற கூடுதல் தண்டனையும் அது விதித்திருக்கிறது. இதனிடையே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இன்னும் பாலூட்டும் இரண்டு மாத குழந்தை இருப்பதால் சிறை தண்டனையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அவரின் வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் தைராய்டு புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வருபவர் என்றும் அவரின் குழந்தையும் இருதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு மட்டுமின்றி குழந்தை பராமரிப்பு மையங்களை நிர்வகித்து வரும் அனைவருக்கும் கடுமையான தண்டனையாக இது இருக்க வேண்டும் என்று துணை அரசு வழக்கறிஞர் ஃபெலி ஜெஃப்ரி லஞ்சுங்கா நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். விந்தணு தானம் செய்தால் ஒரு மில்லியன் ரிங்கிட் பணம் கிடைக்கும் என்ற முகநூல் விளம்பரத்தை நம்பி நாற்பத்தி ஒன்பது வயது ஆடவர் ஒருவர் இருபத்தி ஐயாயிரம் ரிங்கிட் பணத்தை இழந்திருக்கிறார். அழகான பெண்ணின் படத்துடன் வெளியான அந்த விளம்பரத்தால் ஈர்க்கப்பட்ட லீ என்ற அந்த ஆடவர் இணைய இணைப்பின் மூலம் தமது தனிப்பட்ட விவரங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து சிங்கப்பூரைச் சேர்ந்தவர் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட பெண் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் அவரை தொடர்பு கொண்டு விந்தணு தான திட்டத்தில் பாலியல் உறவு உட்கொள்வதும் அடங்கும் என கூறியிருக்கின்றார். அதற்கு லீயிடமிருந்து இசைவு வந்தவுடன் முதல் கட்டமாக அந்த பெண்ணின் வழக்கறிஞரை தொடர்பு கொள்ள ஆயிரம் ரிங்கிட் செலுத்துமாறு பணித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞராக கூறப்பட்டவரிடமிருந்து லீக்கு ஒப்பந்த விவரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் லீக்கு மூன்று லட்சம் ரிங்கிட் தரப்படும் என்ற போலியான வாக்குறுதியும் அளிக்கப்பட்டது. விடுதியின் செலவுகள் உட்பட அனைத்தும் அந்த பெண் ஏற்றுக்கொள்வார் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. பின்னர் செயல்பாட்டு கட்டணம் என கூறி இருபத்தி நான்காயிரம் ரிங்கிட்டையும் அந்த வழக்கறிஞர் கேட்டுள்ளார். அதனையும் லீ செலுத்திவிட்டார். அதன் பிறகும் வழக்கறிஞர் தம்மிடம் முப்பதாயிரம் ரிங்கிட்டை கேட்கவே தாம் மோசடிக்கு ஆளாக்கப்பட்டதை உணர்ந்த லீ போலீசில் புகார் அளித்திருக்கிறார்.
நியூகாஸ்டல் யுனைடெட் மற்றும் ஏஎஃப்சி விம்பிள்டன் இடையேயான கராபோ கோப்பையின் மூன்றாவது சுற்று கால்பந்து போட்டி நேற்று வெள்ளத்தால் ஒத்திவைக்கப்பட்டது. லண்டனில் ஏற்பட்ட கனமழையால் விம்பிள்டன் செரி ரெட் ரெக்கார்ட்ஸ் அரங்கில் புதைக்குழி ஏற்பட்டு சேதமடைந்ததைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. மற்றொரு காணொலியில் புலாவ் லேனில் என்ற மற்றொரு திடலிலும் பல குழிகள் விழுந்து கோல்ஃப் மைதானம் போல் காட்சியளிக்கிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.